So success is not an accident சொல்லுவாங்க. சக்ஸஸ் பாத்தில் யார் போனாலும் சக்ஸஸ் தான். அப்போது சக்ஸஸ் பாத்தில் எப்படி மக்கள் வந்து எந்த மாதிரி சக்ஸஸ் பாத்தில் போகிறாங்க அப்படின்னா, they are very clear on where they are travelling, what is the destination and what is the direction towards the destination. போய் சேரும் இடத்தோட டைரக்ஷனை எப்போ, ஏன்னா destination, please note it down, okay. டெஸ்டினேஷனை over நைட்டில் யாருமே ரீச் பண்ண முடியாமல் போகலாம். டெஸ்டினேஷன் டெஸ்டினேஷன் எந்த இடத்துல போய் ரீச் ஆகணுமோ அந்த டெஸ்டினேஷனை நம்ம ஓவர் நைட்டில் ரீச் பண்ண முடியாமல் போகலாம். ஆனால் ஓவர் நைட்டில் நம்மளோட டைரக்ஷனை சேஞ்ச் பண்ண முடியும். டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணால் டெஸ்டினேஷன் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ரீச் பண்ணுறதுக்கு வலிமை இருக்குது. ஐ மீன் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அண்ட் டைரக்ஷனே தெரியாதவங்களுக்கு, டெஸ்டினேஷனே இல்லாதவங்களுக்கு, எந்த இடத்துல போய் சேரணும்னு தெரியாதவங்களுக்கு பிரயாணம் மட்டுமே வாழ்க்கை, மூவ் பண்ணிட்டே இருப்பாங்க. And that is the reason அவங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லாமல் அவங்க லைஃப்பை வாழ்றதுக்கு உண்டான ரீசனாக இருக்கு. நிறைய பேர் வந்து ஜேர்னி தான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. போகிற போக்கில் நம்மளும் போகலாம், மரத்தை வச்சவனுக்கு தண்ணி ஊற்ற தெரியாதா, நல்லா கடல் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் எது நெகட்டிவ் நடந்தாலும் அது கர்மா, விதி அப்படின்னு சொல்லிட்டு தேவ தேவ செல்ஃப் சாட்டிஸ்ஃபை. அவங்க மேல ப்ராப்ளம் இல்லை, எல்லாம் கர்மா விதி அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னா அது கடவுள் பிரார்த்தனை அல்லது வேற யூனிவர்ஸ் அல்லது வேற ஏதாச்சும் காரணம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு அவங்க தான் காரணம் அப்படிங்கிறது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு மக்கள் தான் இருக்காங்க. ஸோ ஸ்பிரிச்சுவாலிட்டியில நான் புரிஞ்சுக்கிட்ட உண்மை என்னன்னா, அண்ட் நிறைய பேர் கேட்கலாம், ஆமா இது உண்மைதானே, நடக்கிறது எல்லாத்துக்கும் நம்ம என்ன காரணம், எல்லாமே எழுதி வச்சதானே அப்படிங்கிற மாதிரி பேசலாம். பட் என்னோட நம்பிக்கை நம்பிக்கை வந்து ஒவ்வொரு பர்சனுக்கு பர்சன் டு பர்சன் மாறலாம். இதுதான் கரெக்டான நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் என்னோட பர்சனல் நம்பிக்கை, when you are doing your best, God will do the God will do the rest. And only when I do my best, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணும்போது மட்டுமே எனக்கு தேவைப்படுற மற்ற விஷயங்களை கடவுள் பண்ணி தருவார் அப்படிங்கிறது என்னோட ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை.